இந்த உலகத்தில் அநியாயத்தை பார்த்தும் அமைதியாக இருப்பது அமைதி அல்ல, அது அடிமைத்தனம். நம் முண்டாசு கவி பாரதியார் சொன்ன ஒரு வார்த்தை இன்னும் பசுமரத்தாணி போல் அனைவர் நெஞ்சிலே இருக்க காரணம் அந்த வார்த்தையின் வலிமை. ஆம், ரெளத்திரம் பழகு. இதன் அர்த்தம் கோபம் கொள் என்று அல்ல, அநியாயத்திற்கு எதிராக மனதுக்குள் ஒரு தீ வேண்டும் என்பதேயாகும். இந்த கதை கோபமில்லாமல் வாழக்கற்ற ஒருவன் ரௌத்திரத்தை கற்றுக்கொண்ட நாளின் முதல் அவனை சுற்றி ஏற்படும் மாற்றங்களை எளிமையாக செல்கின்றேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்படியே ஒரே ஒரு லைக் போடுங்க. சரி வாங்க, ரெளத்திரம் என்பதன் பொருள் என்ன என்பதை பார்ப்போம். ஒரு அழகான கிராமம். ஆனால் அந்த அழகான கிராமத்தில் ஒரு கருப்பு நிழல் போல ஒருவன். அவன் பெயர் சேதுபதி. ஊரின் பெரிய நிலக்காரன். பணம், அதிகாரம், அரசியல் ஆதரவு என அவன் சொல்வதே சட்டம். அந்த ஊரில் ஒரு சாதாரண இளைஞன் வாழ்ந்தான். அவன் பெயர் மாறன். மாறன் அமைதியானவன். அவன் எந்த பிரச்சனைகளும் வேண்டாம் என்பதே அவன் வாழ்க்கை தத்துவமாக வாழ்ந்து வந்தான். யாராவது அவனை தள்ளினாலும் விட்டுடு என்பான். அவன் தந்தையை யாராவது அடித்தால் கூட விடுங்க, அவங்க பெரியவர்கள் என்பான். அவனுக்குள் பயமில்லை. அவனுக்குள் இருந்தது அடக்கி வைத்த நியாயம். ஊரின் ஏழை பெண்கள் வேலைக்கு சென்ற வயலில் அந்த ஊரின் சேதுபதியின் ஆட்கள் வந்து நிற்கிறார்கள். இனிமே இந்த நிலம் எங்களுடையது, வெளியே போங்க என்றான். அப்போது அங்கே ஒரு பெண் அவனுக்கு எதிராக குரல் கொடுத்தாள். அவளது பெயர் வள்ளி. வள்ளி மாறனின் தங்கை. அவள், இது எங்கள் நிலம், பத்து தலைமுறையா நாங்கள் பயிரிட்டது என்றாள். அடுத்த நொடி சேதுபதியின் ஆட்கள் வள்ளியின் கன்னத்தில் ஒரு அறை. அங்கே அவளுக்கு ஒரு அவமானம். ஒரு பெண்ணின் குரல் நசுங்கியது அந்த இடத்தில். அங்கே இருந்த வள்ளியின் அண்ணன் மாறன் எதுவும் செய்யவில்லை. அவன் கைகள் நடுங்கின, வாய் பேசவில்லை. அன்றிரவு வீட்டில் வள்ளி அழுதாள். மாறனின் அம்மா வீட்டின் மூலையில் சாய்ந்தார். அப்பா மௌனமானார். மாறன் மட்டும் தூங்கவில்லை. அடுத்த நாள் மாறன் அருகிலுள்ள கோவிலுக்குப் போனான். அங்கே ஒரு முதியவர் கையில் ஒரு பழைய புத்தகப் பக்கங்களை திருப்பிக் கொண்டே அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்ற பாரதியாரின் கவிதைகளை படித்துக் கொண்டிருந்தார். பாரதியாரின் ரெளத்திரம் பழகு என்ற வரிகள் அவன் மனதில் ஏதோ சொல்லியது. மாறன் கேட்டான், ரௌத்திரம்னா கோபமா என்று. முதியவர் சிரித்தார். மாறா, கோபம் உன்னை எரிக்கும், ரெளத்திரம் அநியாயத்தை எரிக்கும். அநியாயத்தை பார்த்தும் அமைதியாயிருப்பது புண்ணியமில்லை மகனே, அது பாவம் என்றார். அந்த வார்த்தைகள் மாறனின் உள்ளத்தில் தீயாக பரவியது.
ஆனால் மாறன் மாறவில்லை. அவன் உள்ளே ஒரு போராட்டம். சேதுபதியை எதிர்த்தால் என்ன ஆகும்? அவன் பெரியவன், நாம் சின்னவர்கள் என்று அவன் மனதுக்குள்ளே குழப்பம். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவனது தங்கை வள்ளியின் முகம், அப்பாவின் மௌனம், அம்மாவின் கண்களில் பயம் ஆகியவை அவனை தூங்கவிடவில்லை. ஒரு இரவு மாறன் கண்ணாடியில் தன்னை பார்த்தான். நீ அமைதியானவன் இல்லடா, நீ பயந்தவன். அந்த வாக்கியம் அவனை அடித்தது. அப்போது அவன் முடிவெடுத்தான். பயந்து கொண்டு தினமும் கோழையாக வாழ்வதை விட பாரதியாரின் ரெளத்திரம் பழகு என்ற வார்த்தையைப் போல் அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்போம் என்று. மௌனமாக இருந்தால் சேதுபதி போன்ற தீயோர் நம்மை போன்றவர்களை நசுக்கி விடுவார்கள் என்று யோசித்தான். அடுத்த நாள் சேதுபதி ஆட்கள் ஊர் மக்களிடமிருந்து வரி என்ற பெயரில் பணம் வசூல் செய்ய வந்தனர். ஒரு முதியவரின் கையை பிடித்து இழுத்தார்கள். அந்த நேரம் மாறன் முன்னால் வந்தான். முதல் முறையாக அவன் குரல் நடுங்கவில்லை. கையை விடு என்று அமைதியாக சொன்னான். அவர்கள் சிரித்தார்கள். அடுத்த நொடி அவர்கள் முறைக்க, ஆனால் மாறன் பின்வாங்கவில்லை. அவன் அடிக்கவில்லை. அவன் அவர்கள் முன் கம்பீரமாக மன தைரியத்துடன் நின்றான். ஊர் மக்கள் மாயன் பின் கூடினர். அந்த ஒரு நிமிடம் எதிரிகள் பின்வாங்கி சென்றனர். அந்த நாள் முதல் மாறன் தனியாலில்லை. ஒருவன் பேசினால் நூறு பேர் பின்வருவார்கள் என்று உணர்ந்தான். அவனது பயம் குறைந்தது. ரெளத்திரம் வளர்ந்தது. சேதுபதி கோபமடைந்தான். அவன் ஒரு ஆள்தான் என்றான். ஆனால் அவன் மறந்தது ஒன்று, ரெளத்திரம் ஒரு மனிதனில் துவங்கி ஒரு இயக்கமாக மாறும் என்று. ஒரு மாதம் கழித்து சேதுபதியை போலீசார் கைது செய்தனர். ஊரில் அமைதி நிலவியது. மாறனின் தங்கை வள்ளி சிரித்தாள். அப்பா மாறனை பார்த்தார். மகனே, நீ கோபக்காரனாகல, நீ மனிதனா ஆன என்றார். மாறன் அப்பாவிடம் பதிலாக சொன்னது ஒன்றே, ரெளத்திரம் நாம் அடிக்க கற்றுக்கொள்ளல்ல, தலை நிமிரக் கற்றுக்கொண்டோம் என்றான். பாரதியார் சொன்ன ரெளத்திரம் பழகு என்பது கோபமாக இரு என்பதல்ல, அநியாயத்திற்கு அமைதியாக இருக்காதே என்பதேயாகும். இந்த உலகம் அதிகாரத்தால் அல்ல, ரெளத்திரம் கொண்ட நியாயத்தால்தான் நிச்சயம் மாறும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த உங்களுக்கு ரெளத்திரம் பழகு என்பதன் பொருள் புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்துள் ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.